ஹலோ ஆல், இன்றைக்கி ஒரு ரொம்பவே வித்தியாசமான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம், நீங்கள் எது வேணாலும் சொல்லிக்கோங்க. முள்ளங்கி நிறையா பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி முள்ளங்கி சட்னியாக துவையலாக வச்சு கொடுத்துட்டிங்கன்னா முள்ளங்கி இருக்கிறதே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்யறது கூட ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் சொல்கிற மாதிரி அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதே பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்து விடுங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வறுத்து விடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகியிருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் ஒரு 5 வரமிளகா, ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அந்த நார் கொட்டெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கருக விடாமல் பார்த்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே லைட்டாக அந்த ஓரத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா எண்ணெல்லாம் வடிஞ்சிரும். அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை ஆற வச்சுருங்க. அதே பேனில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, நான் ஆட் பண்ணிக்கல. இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 6-7 பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற ஸ்டேஜில் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் ஊருக்கு போகிறதுனால கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே ரீஸ்டாக் பண்ணவே இல்லை, இருக்கிறதா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி அதிகமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முள்ளங்கி வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முள்ளங்கி நம்மளுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா டேரெக்டாக நம்ம அரைச்சி அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் முள்ளங்கி வதங்கி வந்துருச்சுன்னு. அந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி தேங்காவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறதுனாலும் ஓகே, இல்லை நீங்கள் துருவி ஆட் பண்ணிக்கிறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம பருப்பை ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்சி ஜார்லேயே இதையும் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் இன்னொரு ஸ்டெப் கூட பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பருப்பை ஒரு தடவை கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா முள்ளங்கி தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். நான் டேரெக்டாக மொத்தமாக தான் சேர்த்து அரைக்க போகிறேன். முதல்லையே தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி முடிஞ்ச அளவு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி இல்லாத மாதிரி நல்லா ஃபைனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு சூடு பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெயாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதை அப்படியே சூடாக அந்த சட்னியில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நீங்கள் 4 to 5 days வரைக்கும் ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.